வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி க சென்னாக்குன்னியும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த தொக்கு நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் அப்படியே போட்டு இந்த தொக்கு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த தொக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு டல்மார் அளவுக்கு சென்னக்கொன்னி வாங்கி வச்சுருக்கிறேன் நான். இதுமாரி சென்னக்கொன்னி இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த சென்னக்கொன்னி போட்டு நல்லா கையிலே இப்படி நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு, அது மண் இருக்கும். ஆனால் இது வந்து சுத்தமாக இருக்குது என்கிட்ட இருக்கிறது. சில இடத்துல மண் ரொம்ப இருக்கும் சென்னக்கொன்னியில். இப்போ இந்த கையில் எடுத்து இப்படி இப்படி பண்ணிவிடுங்க. அதில் இருக்க குப்பையெல்லாம் எடுத்துட்டு இப்படி கையில் வந்து இப்படி இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மண்ணெல்லாம் வந்துடும். உங்களுக்கு வந்துட்டோடனே நல்லா புடச்சிடுங்க. புடச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கொட்டி ஊற வைக்கலாம். நான் பாருங்கள், நல்லா புடச்சி எடுத்துன்னு வந்துருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி புடச்சி எடுத்து வந்துருக்கேன். இப்போ தண்ணியில் கொட்டி ஊற வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊறட்டும். அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் வந்து அப்படியே தண்ணியில் இறங்கும் நல்லா. இப்போ நல்லா கலந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுக்குங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற சென்னை கூட நல்லா க்ளீனாக தான் இருக்குது, ரொம்ப மண் இல்லை இதில். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா இப்படியே அலசி பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து நல்லா நாலஞ்சு தண்ணியில் நல்லா அலசிக்குங்க. அலசும் போது கொஞ்சம் ஒரு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிக்குங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு ஒரு ஃபில்டரில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்துக்குங்க. நல்லா நாலஞ்சு தண்ணியில் அலசி எடுத்துங்க. பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மண்ணெல்லாம் நல்லா அடியில் தங்கிடும் உங்களுக்கு. நல்லா அலசி அலசி எடுத்திங்கன்னா நல்லா மண்ணெல்லாம் அடியில் தங்கிடும், நல்லாயிருக்கும். இந்தமாதிரி ஃபில்டரில் போட்டு தண்ணி வடிகட்டி வச்சுக்குங்க. பாருங்கள், நான் இப்போ இந்த ரெசிபிக்கு ஒரு அஞ்சு பல்லு பெரிய பல்லு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதுமாரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணுங்க. கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் நான். இந்தமாரி கத்திரிக்காயும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சென்னை கொண்டையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை நல்லா காஞ்சதும் நான் நான் மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகும் ஜீரகம் நல்லா பொரியட்டும்.
பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களா பூண்டு, அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டும் கருவேப்பிலையும் ஒன்றாவே போட்டு வ வதக்கிக்கலாம். பூண்டு நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம், ஆனால் இந்தமாரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரியணும் எண்ணெயில். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி போட்டுக்குங்க. உங்களுக்கு நிறையா தேவைன்னா இன்னும் ஒரு வெங்காயம் தக்காளி கூட போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், சுருங்க வதங்கணும் நல்லா. உங்களுக்கு வெங்காயம் தக்காளி வதங்க உப்பு வேணுன்னா கூட போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். நல்லா சுருங்க வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி வதக்கிங்க நல்லா. நல்லா வ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய் இந்தமாரி பொடி பொடியாக, ரொம்ப பொடிசாக இல்லாமல் கொஞ்சம் இந்த இந்த சைஸில் கட் பண்ணி போட்டுக்குங்க. அப்போ தான் தொக்காக எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீட் நீட்டாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது உங்களுக்கு. இந்த இது கத்திரிக்காய் க கத்திரிக்காவும் போடலாம். நீங்கள் சொரக்காய் போட்டால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். இந்த சொரக்காய், முள்ளங்கி எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த சென்னாகுன்னி பொரியலுக்கு. சொரக்காய் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ கத்திரிக்காவை நல்லா வதங்கட்டும் பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். அந்த கலர்லாம் மாறி வந்திருக்கு பாருங்களா கத்திரிக்காய். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சென்னாகுன்னி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வடிகட்டிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம இந்த சென்னாகுன்னி வ பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சமைக்கும் போதே வீடெல்லாம் வாசனை வரும், அவ்வளோ அவ்வளோ வாசனை வரும். நல்லாயிருக்கும் அந்த கிரேவி உங்களுக்கு. இப்போ சென்னாகுன்னி நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் கூட போட்டு நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். நான் நான் போடுற தூள் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது சென்னாகுன்னி கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் மூணு ஸ்பூன் போடுறேன் நான். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடுங்க, ஏன்னா சென்னாக்குன்னியில் ஒரு வாசனை வரும். அது மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி தே எவ்வளோ தேவையோ அந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு தொக்கு பதத்துக்கு வேணும் பாருங்களேன், அதனால அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இது சீக்கிரம் வந்துடும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்களேன், சீக்கிரம் வந்துடும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்குங்க. சென்னக்குண்டிலே கொஞ்சம் உப்பு இருக்கும், உப்பு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை கிளறி விடுங்க. கிளறி கொடுத்துட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வைங்க. மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து தண்ணி வற்றி வந்திருக்கு பாருங்களேன். உங்களுக்கு தொக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தட்டு போட்டு மூட தேவையில்ல, அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் கிளறினே இருங்க. பாருங்கள், நல்லா கிளறி கொஞ்சம் சூ தண்ணி வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே வேண்டாம், இல்லைன்னா இன்னும் தண்ணி சுண்டிடும் உங்களுக்கு. ரெடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தொக்கை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் செய்யும் போதே வீடெல்லாம் அப்படி ஒரு வாசனை வரும். பக்கத்து வீட்டுக்காரங்க நீங்கள் என்ன சமைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாசனை வரும் இது சமைக்கும்போது, இந்த சென்னகொண்டி சமைக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாம்பார் சாதம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாப்பாட்லேயும் போட்டு நல்லா பெசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த சென்னக்கொன்னி. இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.